ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் எடுத்தால் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ரச சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ வத்தல் தேவையோ அத்தனை வத்தல் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போடுங்க. அப்போ தான் சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். சின்ன வெங்காயம் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்ததுக்கப்புறம் அதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். அதே எண்ணெயில் வந்து கொஞ்சமாக தனியா, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பட்டை, தேங்காய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அதே எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் மேலும் இந்த வீடியோ எங்கள் வீடியோ வரணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கலாம். பொண்ணு ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் அரைக்க போகிற நேரத்தில் ரெண்டே ரெண்டு சின்ன தக்காளி போட்டுக்கலாம், அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். அப்புறம் பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதங்கினதும் கொஞ்சம் ஒரே ஒரு பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். அதை நல்லா வதங்கணும். கண்ணாடி பதம் மாதிரி வரணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. சீக்கிரம் வதங்கும். நல்லா வதங்கினதும் நான் 5 விசில் வச்சு கறியை வேக வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி போட்டு அதையும் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மட்டன் மசாலா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றாப்புல போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதும் தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மட்டன் அவிச்ச தண்ணியை தான் ஊற்றிருக்கேன். அப்போ தான் டேஸ்ட்டு சத்து எல்லாமே அதில் அப்படியே இருக்கும். அதனால் அந்த தண்ணியை ஊற்றிருக்கேன். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடி எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சூடான மட்டன் கிரேவி ரெடி. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்க. இப்போ மலைச்சாரல் மாதிரி மல்லி இலையை தூவிக்கலாம். இப்போ நல்லா கரண்டி விட்டுக்கலாம். நல்லா வத்தணும். அப்போ தான் கறியும் சீக்கிரமாக வேகும். இப்போ மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. வீட்லேயுமே நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு தட்டில் சாதம் வச்சுக்கிட்டாச்சு. நல்லா சோறு வச்சு அதுக்கப்புறம் மிளகு ரசம், சூடான மிளகு ரசம் செம காம்பினேஷன். மிளகு ரசம் ஊற்றிக்கலாம். ரசம் வந்து தாராளமாக ஊற்றி சாப்பிடணும். அதுக்கப்புறம் இந்த கிரேவியை வச்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. மேலும் மேலும் வீடியோ வேணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.